வணக்கம். முயற்சி. முயற்சி என்பது ஒரு இலக்கை அடைய அல்லது ஒரு பணியை செய்து முடிக்கக்கூடிய ஒரு தொடர் செயல்பாடு. உழைப்பு, இந்த முயற்சி, இதுதான் செயல்பாடாக மாறுது. எண்ணமாகவோ அல்லது திட்டமாகவோ இல்லாமல் அதை நிஜமாக்கப்படும் உறுதியான நடவடிக்கையை குறிக்கிறது தான் முயற்சி. முயற்சியை இன்னும் நம்ம ஆழமாக சொல்லணும்னா அதனோட பல்வேறு பரிணாமங்களும் உண்டு. ஒவ்வொரு முயற்சிக்கும் ஒரு குறிப்பிட்ட நோக்கம் இருக்கும். அது ஒரு புதிய திறனை கற்றுக்கொள்வதும், ஒரு தேர்வில் தேர்ச்சி பெறுவது, ஒரு வணிகத்தை தொடங்குவது அல்லது ஒரு சமூக பிரச்சனைக்கு தீர்வு காண்பது, இப்படி எதுவாகவும் இருக்கலாம். இந்த நோக்கம்தான் முயற்சிக்கு உந்து சக்தியாக அமையுது. உடல் மற்றும் மன உழைப்பு முயற்சி என்பது இது உடல் ரீதியான உழைப்பு, ஒரு கட்டிடத்தை கட்டுவது அல்லது மன ரீதியான உழைப்பை செல்வது, இது ஒரு விதமான முயற்சி. இதற்கு கவனம், பொறுமை மற்றும் சில சமயங்களில் தியாகமும் தேவைப்படும். இது ஒரு தொடர் முயற்சி. ஒரு முயற்சியில் ஒரே ஒரு செயல்பாடு மட்டும் இருக்காது. மாறாக இது சிறிய தொடர்ச்சியான படிகளின் தொகுப்பாக கூட இருக்கலாம். இந்த முயற்சியில் எப்படியும் நம்ம நிறைய சவால்களை எதிர்நோக்க வேண்டியதாக இருக்கும். எந்த ஒரு முயற்சியிலும் சவால்கள், தடைகள், இடர்பாடுகள் வருவது இயல்பு. நிச்சயமாக வரும். இந்த இடர்பாடுகள்லாம் நம்ம எதிர்கொண்டு இதையெல்லாம் தாண்டி நம்ம முயற்சிக்கும் போது அதை விடாமுயற்சி என்று சொல்றோம். இந்த முயற்சியினுடைய ஆணி வேறு விடாமுயற்சி ஆகும். ஒரு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் முயற்சி, அந்த முயற்சியில் விடாமுயற்சி மிக அவசியமாக இருக்கும். தோல்விகள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து நம்ம பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர முயற்சியை நம்ம கைவிடக்கூடாது. ஒரு முயற்சியின் வெற்றிக்கு நேரம் மற்றும் அர்ப்பணிப்பு ரெண்டுமே அவசியம். உடனடியாக பலன் கிடைக்கவில்லை என்றாலும் இலக்கை அடையும் வரும் தொடர்ச்சியாக செயல்படும் உறுதி நமக்கு நிச்சயம் தேவை.
ஒரு செயல்பாட்டில் நம்ம ஒரு சற்று நேரம் முயற்சி செய்துவிட்டு செயல்பட்டு விட்டு ஐயோ வெற்றி கிடைக்கவில்லை என்று நம்ம அதை விட்டு விட்டு போனால் அதில் ஒரு தொய்வு ஏற்படும், நாம் வெற்றி அடைய முடியாது. தொடர் முயற்சி, விடாமுயற்சினால நம்ம அந்த இலக்கை அடையும் வரை தொடர்ச்சியாக செயல்படணும். முயற்சி செய்வது என்பது ஒரு இலக்கை அடைவது மட்டுமல்லாமல் அந்த செயல்முறையின் மூலம் கற்றுக்கொள்வதும் தனிப்பட்ட முறையில் வளர்வதுமாக இருக்கும். ஒவ்வொரு முயற்சியும் புதிய புதிய அனுபவங்களையும் அறிவையும் திறன்களையும் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த முயற்சி செய்யும்போது நம்ம தோல்விகள் கிடைத்தால் மட்டுமே நம்ம அந்த மீண்டும் விடாமுயற்சி செய்யணும் அப்படிங்கிற ஒரு உந்து சக்தி நமக்குள்ள கிடைக்கும். முயற்சி இல்லாமல் எந்த ஒரு பெரிய வெற்றியும் நிச்சயமாக கிடைக்காது, அது சாத்தியமும் அல்ல. தனிப்பட்ட வளர்ச்சி, தொழில் முறை வெற்றி, சமூக மேம்பாடு எல்லாத்துக்குமே முயற்சி தான் நமக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகையினால நம்ம ஒவ்வொருவருமே வாழ்க்கையில் முயற்சி செய்யணும். எந்த விஷயங்களை நம்ம அடையணும்னு நினைக்கிறோமோ, எந்த ஒரு நல்ல செயல்பாடை நம்ம செய்யணும்னு நினைக்கிறோமோ, அதற்காக தீர்மானிக்கப்பட்டு நேரம், காலம், உடல் உழைப்பு அனைத்தையுமே கொடுத்து அதற்காக உழைக்கணும். அது விடாமுயற்சியாக இருக்கணும். அதில் தோல்விகள் கிடைக்கும், கண்டிப்பாக தொய்வுகள் இருக்கும், இடர்பாடுகள் வரும். இதையெல்லாம் நாம் அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர அதை விட்டு நாம் விலகி செல்லக்கூடாது. அப்படி நாம் ஒரு வேளை விலகி சென்றால் நமக்கு வெற்றி வாய்ப்பு நம்ம நழுவ விட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆகையினால இந்த முயற்சி என்ற ஒன்றை நாம் அனைவரும் மேற்கொள்ளும் போது நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். உங்களுடைய முயற்சிக்கும் விடாமுயற்சிக்கும் கிடைக்கக்கூடிய வெற்றிக்கும் நன்றிகள், வாழ்த்துகளும். நன்றி.